பேராழ்வா என் தங்கை யார்
மாயவா பல்லாசரப்பிடித்து பாம்பின் மேல் பள்ளி கொண்ட மாயா ஐயா பச்சாசரப்பிடித்து பாம்பின் மேல் பள்ளி கொண்ட மாயா
காமராஜ் அதுல படுத்துக்கிறாரு எழுப்பிடுறாடா விடியாந்திர புடிய தூக்கம் சத்து மாத்திரத்துக்கு
பையனத்தையா அமிர்தம் உண்ட அந்த ஈசனுக்கு மைத்தூனாரே. அந்த பச்சாய் குழலாய் பாட என் பாடவர் தூதாய் போற்றி நெஞ்சாய் மனதில் எண்ணி என் அண்ணனே கண்ணா உன் பாதம் சரினா. கோபிகள் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா அந்த கோபிகள் கோபிகள் கொஞ்சம் ரமணா கண்ணா வெள்ளையுண்டு வாயுனாலே மன்னடி உண்ட கண்ணா. ஐயா பூதகிய பால் கூடித்தாய் பூதகிய தன்மாடித்தாய் கண்ணா கோபிகள் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா அந்த கோபிகள் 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 கொஞ்சம் ரமணா. மாயவா ஐயா புள்ளகுழல் கை பிடித்தாய் புதகிய தன்மாடித்தாய் ஐயா காளிக மருவினில நடினம் மாறிய கண்ணா என் அண்ணா.
கல்யாணா கல்யாண்.
நந்தநந்தனா நாராயண கோகுல சீனிவாச வெங்கட்ரமணா வைகுந்தா அண்ணா எம்பெருமானே முகுந்தா,
தங்கா.
கவரியே தான் வந்துருக்கே.
உன் திருவடி பாதமாகப்பட்டது தங்கை நாகக்கண்ணி பணிந்து வருகின்றேன் கண்ணா.
அப்படியா தங்கையே?
அண்ணா
ஓட்டுப்படியா. தங்கை எந்த பாதம் நீ பணிந்தால்
மாயவா
தங்கையே நீ என்று சுகம் வந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய். பொறுமை நிதானம் தங்கையே. அண்ணன் திருவடியை தினந்தோறும் சேவைப்படுவியால் பூவோடு பொட்டோடு புகழ் பெற வாழ்ந்திருப்பாய் மங்கையே.
மாயவா அகட்டும் அண்ணா கோவிந்தரே.
கோவிந்தரே, ஆமா கோவிந்தரே அண்ணா கும்பிடு.
தங்கா.
பச்சத்திரு மேனி மாயா பரளந்த கண்ணா.
பச்சத்திரி மேனு மாய பாரண.
அண்ணா மடிச்சோமனா அப்படின்னு
ஏ ஐயோ நானு
மதுசூதனா அப்படிங்கணும் தெளிவா.
அதெல்லாம் எனக்கு தெரியும் கம்முனு.
ஏய், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க, கம்முன்னு இருக்க மாட்டேன்.
என்ன மட்டும் நீ வச்சு
அமைதி.
மாயவா ஒரு வார்த்தை கேட்கவா?
காணிக்கிறோம்.
தங்கா, என்ன கேட்க விரும்புகிறாய்?
ஐயா இந்த மாயனமோ வந்தது என்ன? என்ன அர்த்ததாரே தேடி வந்த என் ஆண்டவரே.
தங்கா, இப்பொழுது
இந்த நாகலோகம் தேடிட்டு தங்க எங்கடா இருந்து வர்றீங்க?
நான் எங்கிருந்து வரேன் தெரியுமா? பாண்டவராகிய ஐவர்கள் இருக்கும் இடத்துல பாசறையில் இருந்து நேரடியாக உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
என் கணவன்மார்கள் அனைவட்டு பேர் நல்லா இருக்கிறாங்களா?
தர்மனும் நலம், பீமசேனனும் நலம், நகுல சகாதேவர் அனைவரும் நலம்.
பீமா என் கணவர்
ஆனால் இந்த அர்ஜுன மட்டும்
என்ன அண்ணா, என்னடா ஆச்சு?
அனைவரை விட சுகமா இருக்கிறான்னு சொல்ல வந்தம்மா. ஏமா அதுக்குள்ள பதற?
ஐயோ ஐயோ, எனக்கு அப்படி ஒண்ணும் முடியாத போயிருச்சுண்ணா.
அப்படியா? இருக்கு இருக்கும். சரி நாகக்கன்னியா, இன்று எதற்காக வந்தேன் தெரியுமா?
அண்ணா எதற்காக?
18 நாள் பாரத யுத்தத்தை தூக்கம் செய்தான் துரியோதனன்.
ஆமா.
இந்த பாண்டவர்கள் அடிக்கின்ற காட்டிலும் பெய்கின்ற மழையிலும் 12 ஆண்டுகள் அரண்யத்தில் காத்தேன்.
ஆ
அஞ்ஞான வருஷம் ஒரு நாட்டை தலைமறைவா வாழ வைப்பதற்கு நானே காரணமாக இருந்து காப்பாத்தினேன். ஆனா நாடு கேட்க அனுப்பிச்சான் பாண்டவர்கள்.
ஆ
நாடு கேட்க துரியோதனன் இல்லை என்று சொல்லி பாரத யுத்தத்தை தூக்கம் செய்து விட்டான்.
சரி.
ஆனா ஒண்ணு, இத்தனை நாட்களாய் பாண்டவர்களை காப்பாற்றினேன்.
ஆ
இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்க.
என்னண்ணா சொல்ற?
கொட்டு கொட்டு ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்க.
ஆ
கொட்டை வந்தமும் இப்ப தூரமா நிக்கிறேன்.
அண்ணா நல்லா தெளிவா சொல்லுண்ணா, என்னால புரியலண்ணா.
தெளிவா மா?
தெலுங்குல இல்லப்பா, தெளிவா.
இருப்பினும் பாசறையிலே இரவு நேரமா துரியோதனன் வந்து சகாதேவனத்துல சாஸ்திரம் கேட்டான்.
ஆ ஆ
நாளை நடக்கும் பாரத யுத்தத்துல நான் எதிரிகளை வெல்ல வேண்டும், அதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்க சாதகத்தில் உள்ளபடி கணித்து கொடுத்து விட்டான் சகாதேவன்.
கேட்க. ஆ
சத்ராதி சங்கார புண்ணிய காலம் பூர்ண அமாவாசை என்று ஒரு எதிர்ரூபம் கொண்டவன். தாய்ப்பால் அருந்தாதவன் தாய் மாமனுக்கு எதிரி. ஆறு வாழக்கூடிய ஒரு ஆண் மகனை கொண்டு வந்து இந்த வீரமா காளிக்கு பலி கொடுத்து அவன் உடம்பிலே வர ரத்தத்தை வாரி இந்த ஆயுதங்களுக்கு தெளித்து இந்த ஆயுத கிடங்கில் உள்ள ஆயுதத்தை எடுத்து யுத்தம் செய்தால் எதிரியை வெல்லலாம், இந்த நாட்டை நாம ஆளலாம் என்று சாஸ்திரம் கட்டி கொடுத்து விட்டான்.
அண்ணா அதனால
அதனால இந்த சாஸ்திரத்தில் உள்ளபடி யாரை பார்ப்போம் என்று நினைத்து உன் மகனாகப்பட்ட அரவான் தான் இதற்கு தகுந்த ஆளு அப்படி என்று நினைத்து ஆரண்யம் சென்றான்.
ஆ
அரவானை சந்தித்தான். உன் அரவானிடத்துல சத்தியத்தை வாங்கிட்டான். நாளைக்கு வீரமாங்காளிக்கு பலியாக வந்து கொண்டிருக்கிறான் உன் மகன்.
என் மகனா
அதனாலதான் கொட்டும் கொட்டு ஒன்னா போயிட்டீங்க.
நல்லா இருவானா?
ஆமா, இப்ப நான் தனியா நிக்கிறேன்.
ஐயா பாயவா, மகனை பிரிந்து நீண்ட காலமாக இருக்கிறனே.
ஏன் அழுகுறா?
மகன் அவங்களோட யுத்தத்துக்கு சென்று கடப்பலை ஆய்விட்டார். அந்த துரியோதன அருகதால் வெற்றி ஆகிவிடுவார்கள். நான் என்னடா செய்வேன்?
நான் என்ன செய்வது? சாஸ்திரம் கட்டி கொடுத்து விட்டான் சகாதேவன். சாஸ்திரத்தினுடைய நடத்துகிற துரியோதன கவட வஞ்சகமா இருவோடு இருவருமா வந்து சாஸ்திரம் வாங்கிட்டு அந்த அரவானை சந்தித்தான். அரவாங்கிட்டி சத்தியத்தை வாங்கி விட்டான். நாளைக்கு நான் கடப்படிக்கு வரேன்னு அவன் சத்தியமும் பண்ணிட்டான். அதனால வீரகாந்தம் பூசிட்டு வந்துகிட்டு இருக்கிறான்.
ஆனால் இப்படி செய்தால் நாளைக்கு நான் பாண்டவர் எப்படி காப்பாற்றுவது?
அதனால நான் என்னன்னா செய்ய வேண்டும்?
அதனால நீ ஒரு உபகாரம் செய்யணும்.
என்னன்னா செய்யணும்?
எப்படியாவது ஒரு மகமாகப்பட்ட அரவானை சந்தித்து உறவாடி இங்கு அழைத்து வர வேண்டும்.
சந்தித்து அப்படியா?
ஆமா.
மகனை அழைத்து வர வேண்டுமா?
நீ செல்.
ஆகட்டும்.
அப்படியா?
ஆனா நான் ஒண்டி ஒருவனா போறதுக்கு பயமா இருக்குதுண்ணா.
என்ன?
நான் வரேன்.
எதுக்கு?
என்ன வா, வனத்தில் தானே போகணும், நான் கூப்பிட்டு போறேன் வா.
துணைக்கு யாராவது இருக்கிறீங்களாப்பா?
நல்லா போட்டு போட்டு கூப்பிட்டு போறேன் வா.
துணைக்கு யாராவது இருக்கிறீங்களா? அம்மா நீ செல், நானும் கூட வரேன்.
அண்ணா.
இருந்தாலும் ஒன்று, உன் மகனாகப்பட்ட அரவானை சந்தித்த உடனே என்னோடு வந்தவர்களுக்கு எந்த ஒரு ஒவ்வொருத்தருமே செய்ய மாட்டேன், தொந்தரவும் செய்ய மாட்டேன், உயிர் சேதம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு சத்தியத்தை வாங்கு.
ஆ ஆ ஆகட்டும்.
ஏன்னா கொன்னாலும் கொண்டு விடுவேன் என்ன. ஏன்னு கேளு, அன்னைக்கு செய்த பழி இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருப்பான்.
ஏன்னா
அதனால நீ என்ன செய்யற, ஆரண்யம் புறப்படு.
ஆகட்டும்.
என்னம்மா அப்படி இருக்கிற?
சரிண்ணா.
சத்தியத்தை பெற்ற துரியோதனன் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்பான், நீயும் அப்படியே தான் இருக்கிற.
அண்ணா, என் மகனை நான் தேடி போகிறேன். ஆ ஆகட்டும்.
அப்படியானால் நீ புறப்படு. இதோ உன் கணவன்மார்கள் இருக்காங்கல்ல, அவர்களை நான் பார்த்து அழைத்து வருகிறேன்.
ஆகட்டும்.
இப்படியாக நீ செல். இவ்விதமாக
என்ன இப்போ இது விடு.
இதோ இந்த தருணம் என் மைத்துனாகப்பட்ட அர்ஜுனை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆகட்டும் பகவான்.
அர்ஜுனை அழைத்து வா.